நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
காட்டுமன்னார்கோவிலில் மக்கள் உரிமை மீட்பு குழு சார்பில் காவல்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவிலில் மக்கள் உரிமை மீட்பு இயக்கத்தின் சார்பில் காட்டுமன்னார்கோவில் மருத்துவமனையில் ஏன் மருத்துவர் இல்லை என்று கேட்ட மாணிக்ஷா என்பவர் மீது 5 பிரிவுகளில் போட்ட வழக்கை வாபஸ் பெற வேண்டும், அரசு மருத்துவமனையில் கூடுதலாக அரசு மருத்துவர்கள் நியமனம் செய்ய வேண்டும், சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களை அவமானப்படுத்தி பேசிய அமைச்சர் அமித்ஷா பதவி விலக கோரியும், அரசியல் சாசன உரிமை ஆட்சி 21 எதிராக செயல்பட்ட காட்டுமன்னார்கோவில் அரசு மருத்துவர் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி மாபெரும் மக்கள் உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு அரசியல் மீட்பு இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் எம்.எஸ். ராஜா தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தின் கண்டன உரையாக முன்னாள் அகில இந்திய கமிட்டி தலைவர் மற்றும் அகில இந்திய விவசாய தொழிற்சங்க தலைவர் பி.எஸ். மகாலிங்கம், உரிமை கோருவோர் ஒருங்கிணைப்பு கமிட்டியின் அமைப்பாளர் வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன், அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயலாளர் புராசாமி, புரட்சிகர சோசியல் கட்சி தமிழ்நாடு கமிட்டி மாநில செயலாளர் வெற்றிக்குமார், செந்தி கலை இலக்கிய கழகம் தலைவர் செந்தி நாகவரசன், தீண்டாமை ஒழிப்பு கமிட்டி தலைவர் பொட்டு ராமானுஜம், ஆர்எஸ்பி கட்சியின் மாநில குழு மைனர், பகுஜன் சமாஜ் கட்சி காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் குமராட்சி பாலு ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள். நிகழ்ச்சியில் அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட தலைவர் கஜேந்திரன், சுவாமி சகஜானந்தா சமூக நல சங்கம் தலைவர் நரேந்திரன், வழக்கறிஞர் ராஜகுமாரி, வழக்கறிஞர் லீலா, சமூக ஆர்வலர் சாகுல் அமீது மற்றும் ஆர்எஸ்பி கட்சியின் முருகேசன், அரசியல் மீட்பு இயக்கத்தின் மாவட்ட துணை செயலாளர் மணிகண்டன் ராஜ், ஜெயராஜ் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இதனால் பேருந்து நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.